என்னை பற்றி பின்னாடி பேசுகிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஒரு சேனல் வச்சுருக்கேன். அந்த சேனல் வச்சுருக்கிறதுன்னு அவ்வளோ பெரிய கொலை குத்தமானு எனக்கு தெரியவே இல்லை. சாந்தி அக்கா, உங்களுக்கு தான் இந்த வீடியோ. சாந்தினா நிறைய சாந்தி இருக்காங்க. லியோ அம்மா அப்படி சொன்னால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தான் இந்த வீடியோ. என்னுடைய யூடியூப் சேனலில் லிங்க்கை வந்துட்டு நான் இருக்கிற இடத்துல, அதாவது நம்ம ஏரியாவில் வந்து தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அமுச்சு விட்டு, இங்கே பாரு இது வந்து சேனல் வச்சுருக்கு, அது பண்ணுது இது பண்ணுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சேனல் வச்சுருக்கேன் தான், ஆமாம், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. சேனல் வச்சுருந்தா என்னுடைய பிஸ்னஸை, என்னுடைய ப்ரொஃபஷ்னலை டெக்னாலஜி மூலிமா நான் வளர்த்துக்கிறேன், அவ்வளோதான். அதுக்காக மட்டும்தான் அந்த சேனலை தவிர நான் வந்து ஊர்கதை பேசுகிறதுக்கோ இல்லை மேக்கப் பண்ணிக்கிட்டு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு சும்மா வெட்டியோ டைம் பாஸுக்கோ நான் வந்து இந்த வேலையை வந்து நான் பண்ணல. ஓகேங்களா? இப்போ நான் இங்கே இருக்கேன் அப்படின்னா நான் இருக்கிற ஏரியாவில் எனக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மாதத்துக்கு 3 ஆர்டர் இல்லை 2 ஆர்டர் இதுதான் வரும். இதுவே நான் சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி நான் வந்து ஒரு டைலர் கடை வச்சுருக்கேன், நான் ஆரி பண்ணி தருவேன் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 4-5 ஆர்டர்ஸ் வரும். அந்த ஆர்டர்ஸ் வந்தால் என் குடும்பத்தில் என்னுடைய கமிட்மெண்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேவா? அதுக்காக மட்டும்தான் நான் சேனல் வச்சுருக்கேன்னா கண்டி வேலை இல்லாமல் வேலை வெட்டி இல்லாமல் நான் வந்துட்டு பொழப்பு இல்லாமல் நான் யூடியூப்பில் வந்து வீடியோ போடல. சரிங்களா? அதே மாதிரி நீ என்னது வெறும் துணி தைக்கிற வீடியோ மட்டும்தான் போடுறியா, ரீல்ஸ்லாம் பண்ணி, அது என்னுடைய விருப்பம். நான் டெய்லி உட்காந்து துணி தைச்சிக்கிட்டே இருந்தேன்னா எனக்குன்னு ஒரு ரிலாக்ஸ் வேணும்ல. என்னுடைய விருப்பம். நான் வந்து என்னுடைய சேனலில் எனக்கும் குடும்பம் இருக்குது, எனக்கும் எங்கள் வீட்டுக்காரர் மாமியார், எனக்கும் சொந்த பந்தம் எல்லாமே இருக்குது. என்னுடைய வீடியோஸ் வந்துட்டு அவங்கெல்லாம் பார்க்குறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எனக்கு வந்து நாலேஜ், எனக்கு வந்து ஒரு அறிவு இருக்குது. இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், இப்படி தான் பேசணும்னு அறிவு இருக்குது. என்னை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊருக்கு வந்து நான் 8 வருஷம் ஆகுது. என்னை கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக என்னை பார்த்துட்ருக்கீங்க. என்னை பற்றி குறை சொல்கிறதுக்கு எப்படி உங்களுக்கு மனசு வருதுன்னு தெரியல. யார்கிட்டயாவது தேவையில்லாமல் வந்து பேசியிருக்கேன்னா, இல்லை நான் 5 வருஷமாக நீங்கள் என்னை பார்த்துட்ருக்கீங்க, நான் போடுற ட்ரெஸ்ஸுங்களை உங்களுக்கு ஏதாவது குறை கண்டுபிடிச்சிருக்கீங்களா? தேவையில்லாமல் வேலையை ஏதாவது பார்த்துருப்பேன். நேரில் இருந்து பார்த்துட்டு இப்படி வந்து நீங்கள் இந்த ஊரை விட்டு காலி பண்ணின்னு போனதுக்கப்புறம் என்னை பற்றி குறை சொல்கிறீங்க. குறைன்னு என்னை பற்றி நீங்கள் என்ன குறைன்னு சொல்ல முடியாது. அதை சேனல் வச்சுருக்கு, அப்படி பண்ணுது இப்படி பண்ணுது அப்படின்னா நான் எப்படி வீடியோ போட்டால் உங்களுக்கு என்னக்கா இருக்குது? எனக்கு ஃபேமிலி இருக்குக்கா. நான் ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னா, தேவையில்லாததை பண்ணுறேன் அப்படின்னா பண்ண மாட்டேன். சப்போஸ் பண்ணுறேன் அப்படின்னா அது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து எனக்கு சொல்லுவாங்க, நீ இப்படிலாம் பண்ணாத அப்படின்னு என்னை வந்து கேட்பாங்க. சரிங்களா? வீடியோ போடுறத சேனலை வச்சுருக்கிறதே ஒரு பெரிய குறையாக சொன்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு யாருக்கா குறை சொல்கிறதுக்கு? என்னுடைய ஃபேஷனை, என்னுடைய தொழிலை நான் வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். அது வந்து தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரியே வந்து காலை நீட்டி போட்டுக்கிட்டு போகிறவங்க வரவங்கட்டெலாம் வந்துட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தால் அது நல்லதாக்கா? ஊர் கதையை பேசுறதை விட்டுட்டு என்கிட்ட நான் ஃப்ரீயாக உங்களுக்கு ஆரி சொல்லி கொடுத்தால, ஒரு கைத்தொழில் வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன்ல, அந்த கைத்தொழிலை டெவலப் பண்ணுங்கள். என்ன மாதிரி 4 காசு சம்பாதிங்க. முடிஞ்சால் ஒரு யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணுங்கள்.
மாதத்துக்கு ஒரு 4, 5 ஆர்டரை வாங்குங்கக்கா. வாங்கி நல்லா சம்பாதிங்க. அப்படி சம்பாதிச்சுன்னா உங்களுக்கு இன்கமும் வரும். பாவம் நீங்களே வீடெல்லாம் கட்டிட்டு கடத்தில் இருக்கிறீங்களா, இன்கம் வரும். நீங்கள் வந்து ஒரு தொழிலை வந்து ஒரு டெவலப் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா, அந்த மாதிரி ஊர் கதை பேசுறதுக்குலாம் உங்களுக்கு டைம் இருக்காதுக்கா. என்னத்துக்கு தேவையில்லாமல் ஊர் கதையை பேசிக்கிட்டு எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நெட்டு ஜிபி வந்து பாருங்கள், 300 ரூவா 400 ரூவா கொடுத்து நெட்டெல்லாம் போட்டுட்டு இப்படி ஊர் கதை பேசுறதுக்காக நீங்கள் வந்து செல்லில் ஜிபிலாம் பண்ணுறீங்க. ஐயையோ! இன்னும் பொழைக்க தெரியாத பிள்ளைங்களா இருக்கீங்க. நான் தான் உங்களுக்கு ஒரு கைத்தொழில் சொல்லி கொடுத்தேன் அல்லவா? அதை வச்சு பொழைக்கிற வேலையை பாருங்கக்கா, சரிங்களா? இன்னொரு டைம் வந்துட்டு இந்த லிங்க் அனுப்புகிறேன். எனக்கு ஃப்ரீயாக ப்ரமோஷன் பண்ணுறீங்கக்கா. வேணாக்கா, என்னுடைய சேனல் வந்துட்டு தானாக எப்போ டெவலப் ஆகுதோ அப்போ டெவலப் ஆகட்டும்க்கா. சந்தியாக்கா, நீங்கள் வந்து என்னுடைய சேனலை ஃப்ரீ ப்ரமோஷன் பண்ணுற அளவுக்குலாம் கிடையாது, ஓகேவா? நான் நல்லபடியாக வீடியோ போட்டேன். என்னுடைய சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகிடுச்சு. இப்போ நான் யூடியூப்லேருந்து காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் என் வேலையை பார்த்துட்டு அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டு போகிறேன் அல்லவா? அந்த மாதிரி நீங்களும் வாழ்க்கையில் அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டு. என்னக்கா வயசு என்னவோ 45 50 வயசு ஆயிட்டு இன்னமும் சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டாக சின்ன பிள்ளை மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. வேறு வேலையை போய் பாருங்கள். டாட்டா.